நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வரும் வெள்ளிக்கிழமையோடு நிறைவடைகிறது. இந்த கூட்டத்தொடரில் பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டும் கேள்வி எழுப்பப்பட்டும் வருகின்றது. இந்த நிலையில் மத்திய நிதியமைச்சர் nirmalasetharaman நாடாளுமன்ற உறுப்பினரின் கேள்விக்கு பதில் அளிக்கையில், இதுவரை அமலாக்கத்துறை பல்வேறு மோசடிகளால் பாதிக்கப்பட்டவர்களின் ரூபாய் 22,280 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை மீட்டுள்ளது. இதில் நாட்டை விட்டு ஓடிய தொழிலதிபர் விஜய் மல்லையா மற்றும் வைர வியாபாரி நீரவ் மோடியின் மோசடிகளும் அடக்கம் என கூறினார். இந்தியாவின் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவராக கர்நாடகாவை சேர்ந்த விஜய் மல்லையா இருந்தார். இவர் கடந்த 1978ஆம் ஆண்டில் கிங்பிஷர் மதுபான நிறுவனத்தை தொடங்கினார். கடந்த 2005ஆம் ஆண்டில் கிங்பிஷர் ஏர்லைன்ஸ் விமான சேவை நிறுவனத்தை தொடங்கினார். இவை தவிர பல்வேறு நிறுவனங்களை நடத்தி வந்தார். கடந்த 2011, 2012ஆம் ஆண்டுகளில் கிங்பிஷர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் மிகப்பெரிய சரிவை சந்தித்தது. இதன் காரணமாக கடந்த 2012ஆம் ஆண்டில் கிங்பிஷர் விமான சேவைகள் நிறுத்தப்பட்டன. கிங்பிஷர் ஏர்லைன்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களுக்காக காங்கிரஸ் ஆட்சியில் இந்திய வங்கிகளில் ரூபாய் 9,000 கோடி அளவில் விஜய் மல்லையா கடன் வாங்கியிருந்தார். அந்த கடனை திருப்பி செலுத்தாமல் கடந்த 2016ஆம் ஆண்டில் அவர் பிரிட்டனுக்கு தப்பியோடிவிட்டார். அதேபோல் காங்கிரஸ் ஆட்சியில் பஞ்சாப் நேஷனல் வங்கியில் ரூபாய் 14,000 கோடி மோசடி செய்துவிட்டு குஜராத் வைர வியாபாரி நீரவ் மோடி மற்றும் அவரது சகோதரர் 2018ஆம் ஆண்டு லண்டனுக்கு தப்பிச் சென்றார்கள். இதனையடுத்து நீரவ் மோடியின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டு ரொக்கப்பணம், டெபாசிட்டுகள், சொகுசு கார், இறக்குமதி செய்யப்பட்ட கை கடிகாரங்கள், வீடுகள், நிலம் என பல தரப்பட்ட சொத்துக்கள் முடக்கப்பட்டன. தப்பியோடிய வைர வியாபாரி நீரவ் மோடி லண்டன் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பிரதமர் மோடி ஆட்சி பொறுப்பேற்றதும் வங்கி மோசடிக்கு எதிராக பல்வேறு சட்டங்கள் இயற்றப்பட்டது. அந்த சட்டங்களின் அடிப்படையில் விஜய் மல்லையாவின் பல்வேறு சொத்துக்கள் விற்பனை செய்யப்பட்டு ரூபாய் 14,000 கோடியை அவர் கடன் வாங்கியிருந்த பல்வேறு வங்கிகளுக்கு திருப்பிக் கொடுக்கப்பட்டது. இதேபோல் நீரவ் மோடியின் சொத்துக்களும் ரூபாய் 1053 கோடிக்கு விற்கப்பட்டு வங்கிகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மோசடி மன்னன் மெகுல் சோக்சியின் ரூபாய் 2,566 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை ஏலமிட்டு அந்த தொகையை பஞ்சாப் நேஷனல் வங்கியில் பிக்சட் டெபாசிட்டாக முதலீடு செய்ய அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் SRS நிறுவனங்கள் ரூபாய் 20.15 கோடி, ரோஸ்வேலி நிறுவனம் ரூபாய் 19.40 கோடி, சூர்யா பார்மசூட்டிகல்ஸ் லிமிடெட் ரூபாய் 185.13 கோடி, நவேரா ஷேக் உள்ளிட்டவர்கள் ரூபாய் 226 கோடி, நாயுடு அம்ருதேஷ் ரெட்டி ரூபாய் 12.73 கோடி, மெகுல் சோக்சி ரூபாய் 2,565.90 கோடி, நபீசா ஓவர்சீஸ் உள்ளிட்டவர்கள் ரூபாய் 25.38 கோடி வங்கிகளுக்கு திரும்பியுள்ளது. பொருளாதார குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் யாரையும் விடவில்லை என்பது முக்கியமான விஷயம். வங்கிகளில் இருந்து சென்ற பணம் மீண்டும் வங்கிகளுக்கே திரும்பும். இவ்வாறு nirmalasetharaman கூறினார். காங்கிரஸ் ஆட்சியில் கொடுக்கப்பட்டது மோடி ஆட்சியில் திரும்ப பெற்றது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.